எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ கொஞ்சம் கால தாமதம் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ ராகு கேது பெயர்ச்சி கடந்த மாதம் 2025 மே மாதம் 18ஆம் தேதி ராகு கும்பத்திற்கும் கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆயிட்டாங்க. 2026 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே, அதாவது ராசிக்கு 2ல ராகு 8ல கேது இருக்க போறாங்க. அது அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு இவங்க இங்கே தான் இருக்க போறாங்க. ஸோ இந்த 1.5 வருஷத்துல இவங்க எத்தகைய ஒரு மாற்றங்கள், எத்தகைய ஒரு தாக்கங்களை வாழ்க்கையில கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா சனிக்கு அடுத்தபடியாக அதிக ஆண்டுகளை கொண்ட பயிற்சியாகின்ற கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராகு கேதுக்கள் தான். சனி வந்து 2.5 வருஷம், ராகு கேதுக்கள் 1.5 வருஷம் எடுத்துப்பாங்க ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது 2ஆம் இடத்துல ராகு வந்திருக்காருங்க, 8ஆம் இடத்துல கேது இருக்காருங்க. முதல்ல ராகுவால் ஏற்படக்கூடிய நன்மையை பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ரெண்டாவது கேது என்ன பண்ணுவார்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், ராகு 2ஆம் இடத்துல இருந்து குருனுடைய பார்வையில் இருக்கும்போது இந்த ராகு என்ன பண்ணுவார்னா நல்ல ஒரு பேச்சு திறமையை கொடுப்பார், நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அந்த செயல்ல ஒரு துணிச்சலாக ஈடுபட்டு அந்த செயலில் இருக்கக்கூடிய அந்த காரியத்தை வந்து வெற்றி பெற செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த அமைப்புகளை சரி செய்வார். திருமண வயதில் இருக்கக்கூடிய மகரம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லதொரு குடும்ப வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கும். 2ல தனித்த ராகு இருக்கிறதாங்க பிரச்சனை. ஆனா குரு பார்வை வாங்கிய ராகு இருக்கிறது பிரச்சனை கிடையாதுங்க. சிறப்பான ஏற்றத்தை கண்டிப்பா இந்த ராகு செய்வார். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் வருமானம் சார்ந்த விஷயங்களுக்கு எப்படி இருக்கு, பண வரவு நல்லா இருக்குங்க, சரளமா இருக்கும். நல்லதொரு ஏற்றம், நல்லதொரு முன்னேற்றங்கள் சார்ந்த அமைப்புகளை இந்த ராகு கொடுப்பார்.
வாக்கால் ஜீவிக்கின்ற தன்மையை வந்து ராகு கொடுப்பார். பேச்சாலே பழச்சுப்பீங்க, சரிங்களா? அதே மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை தான், அந்த பிரச்சனையை உங்க பேச்சின் மூலமாக சமாளித்து அதுல இருந்து வெளியே வந்துடுவீங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்வர்கள் செய்கின்ற தொழிலில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் இந்த ராகு. வரவை விட செலவுகள் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் சுப செலவுகள், சுப விரயங்கள் சார்ந்த அமைப்புகளாக அந்த விரயமானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு லேண்டோ அல்லது ஒரு வீடோ ஒரு மனையோ ஒரு வாகனம் சார்ந்த அமைப்புகளுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து செலவு செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீங்க, சரிங்களா? அது இல்லாம குரு 12ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துறார். இப்போ நிச்சயமாக மகரத்துல பிறந்தவங்களுக்கு செலவுகள் உறுதியாக உண்டு அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு. மேலும் ராகு 2ல இருக்கனால வரவும் நிறைய இருக்கும், செலவும் நிறைய இருக்கும். அந்த செலவுகளை சாமர்த்தியமா உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிறது உங்க திறமை, சரிங்களா? ரெண்டாவது, சனி ஓரளவுக்கு வலுவா இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனை குறைக்கும். குடும்ப ரீதியா இருந்த பிரச்சனைகள், குழப்பங்களை தீர்த்து வைக்கும், சரிங்களா? பொதுவா மகரத்துல பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி முடிந்த பிறகும் கூட உங்களோட வாழ்க்கையில பெரிதளவுக்கு ஒரு மாற்றங்கள் தற்போது நடக்கலை அப்படின்றதுதான் உண்மைங்க. 8ஆம் இடத்துல கேது இருக்காருங்க, 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காருங்க. ஸோ இது ரெண்டுமே அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவர் கிடையாதுங்க, சரிங்களா? அதாவது செலவு, விரயம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், தொந்தரவுகள் சார்ந்த விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். 8ல கேது இருக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுங்க, வெற்றி பெறும். சொந்த ஊர்ல இருக்கிறது சிறப்பு கிடையாது. சொந்த ஊரை விட்டு வெளியே போகும்போது கண்டிப்பாக நீங்க வாழ்க்கையில ஷைன் ஆவீங்க. நல்லதொரு வேலை வெளிநாட்டுல கிடைக்கிறது வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு. முயற்சி பண்ணுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பண்ற முயற்சியை விட இப்ப நீங்க பண்றது நல்லதொரு முயற்சி, நல்லதொரு ஏற்றத்தை உறுதியாக கொடுக்கும். நல்லதொரு மாற்றங்கள் வாழ்க்கையில உறுதியாக நடக்க காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க, சரிங்களா? வாக்கு தவறாம இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம 8ஆம் இடத்துல கேது இருக்கும்போது மற்றவர்களுடைய ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வரும், சரிங்களா? மற்றவர்களை பத்தின யாருக்கும் தெரியாத நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சு வச்சுப்பீங்க. அதனால என்ன வேணா பிரச்சனை தான் வரும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதனால வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சா அதை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளியே இன்னொருத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, ஒருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட பேசாதீங்க, சொல்லாதீங்க. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, ஆனா நீங்க சொன்னவர் வந்து பாத்தீங்கன்னா அதை இன்னொரு விஷயமா இப்ப கன்வெர்ட் பண்ணி அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கி தான் கொடுப்பாங்க. அதனால வந்து யாரை பற்றியும் இன்னொருத்தர்கிட்ட மற்றவர்களை பத்தி பேசாதீங்க, சரிங்களா? நீங்க உண்டு, உங்க வேலை ஒன்று இருங்க, உங்களை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எடுங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி தூர தேசங்கள்ல போய் படிக்கிறது, வேலை செய்யறது, இது ரெண்டுமே சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும்.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாத அந்த வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைய பொறுத்து நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? கண்டிப்பா சொல்றேன், நல்ல வேலை கிடைக்கும். ஆனா என்னன்னா வருமானம் பற்றாக்குறை அப்படின்றது இருந்து கொண்டே இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அது வந்து கண்டிப்பா ஒரு சொல்லக்கூடாத உண்மைதான். பட் இருந்தாலும் நீங்க வந்து புரிஞ்சுப்பீங்க போக போக. ஏன்னா விரயஸ்தானம் வலுக்க வலுக்க எவ்வளவுதான் நம்ம சேவிங்ஸ் அதுக்கான முயற்சிகள் எடுத்தாலும் கையிலிருந்து காசு கரைஞ்சிக்கிட்டே போகுங்க. அதனால பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் ஒரு நல்லதா ஒரு கோல்டு மேலேயோ அல்லது ஒரு லேண்டு மேலேயோ அல்லது ஒரு வீடு சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? பட் இந்த ராகு கேது பயிற்சியில ராகு நல்லதொரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாருங்க. பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை கொடுப்பாருங்க. ஆனா கேது செலவுகள் விரயங்கள் சார்ந்த போல கொடுப்பார். ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.